இலங்கையின் தென்கடற்பரப்பில் விழலாம் என எதிர்பார்க்கப்பட்ட W T one one nine zero F என அடையாளம் காணப்பட்ட விண்கழிவு மர்ம பொருள் விண்ணில் வெடித்து சிதறியிருக்கலாம் என அனுமானிப்பதாக ஆதர்சி கிளாக் நிலையம் அறிவித்துள்ளது. அதிக மேகமூட்டம் காரணமாக ஐந்து கிலோமீட்டருக்கும் அப்பால் எதனையும் கண்காணிக்க முடியாமல் போனதாக அந்த நிலையம் தெரிவித்துள்ளது. W T one one nine zero F விண்கழிவு மர்ம பொருளை தாம் அவதானித்ததாக அது குறித்து கல்ஃப்ஸ்கிரிப் ஜெட் விமானத்தில் இருந்து கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட நாசா விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர்.
விண்வெளி மர்ம பொருள் வளிமண்டலத்தினுள் ஊடுருவி பூமிக்கு விழும் படிமுறையை கண்காணிப்பதற்காக உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பெருந்திரளானோர் இன்று முற்பகலிலிருந்து தங்காலை கடற்படை தள வளாகம் உட்பட அதனை அண்மித்த பகுதிகளில் குழுமியிருந்தனர். குறித்த விண்வெளி மர்ம பொருளை கண்காணிப்பதற்காக இலங்கை கோள் மண்டல அதிகாரிகள் இரண்டு தொலைநோக்கு கருவிகளை பயன்படுத்தியிருந்தனர். டபிள்யூ டி பதினொன்று தொன்னூறு எஃப் விண்கழிவு மர்ம பொருள் குறித்து கண்காணிப்பதற்காக ஐக்கிய அரபு ராஜ்யம் விசேட ஜெட் விமானத்தை விண்ணில் செலுத்தியிருந்தது. அந்த விமானத்திலிருந்த பிரதான விஞ்ஞானி பீட்டர் ஜின்கிங்ஸ் உள்ளிட்ட விஞ்ஞானிகள் இந்த விண்கழிவு மர்ம பொருளை அவதானித்துள்ளதாக ஆதர்சி கிளாக் மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அந்த விஞ்ஞானிகள் பயணித்த கால்ஃப் ஸ்கிரீப் ஜெட் விமானம் எரிபொருள் நிரப்புவதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இன்று தரையிறக்கப்பட்டது. எவ்வாறாயினும் குறித்த சம்பவம் தொடர்பில் தமக்கு தகவல் கிடைக்கவில்லை என போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.